நாம் இயற்கையில் ஒன்று ஒன்று பார்த்து அந்த உணர்வின் தன்மை நுகர்ந்து இன்று நம்மை மனிதனாக உருவாக்கிய இந்த உயிர்தான் மனிதனான பின் அது சீராக நிலைகள் நாம் நுகரவில்லை என்றால் நுகர்ந்த உணர்வை உடலை மாற்றி அதன் வழி நோயாக்கி மனிதன் அல்லாத உருவையும் உருவாக்கி விடுகின்றது. இப்படி மாறி மாறி நமக்குள்ள இருக்கும். ஆனால் எல்லாவற்றையும் கொல்லுகின்றது புலி. ஆனால் அதே சமயத்தில் பாம்பு வாயில் சிக்கினால் மலம் பாம்பில் வாயினா புலியின் நிலையில் அதை விழுங்கி விடுகின்றது. பின் புலியின் உணர்வும் பாம்பின் உடலுக்குள்ளே போகின்றது. இப்படி இப்போ கூட தற்சமயத்தில் பேப்பரில் போட்டாங்க, இந்த தேன் குளவி அந்த புலியை கொட்டி சிறுத்தையை தேன் குளவி தேனை எடுத்திருக்குது. அந்த கடம்பை தேனை ஈகளை அணைச்சு கொட்டினோன்னு இந்த சிறுத்தையே இறந்து போச்சு. ஆக இந்த சிறுத்தைகள் கொட்டும் போது இந்த உணர்வு அந்த சிறுத்தை உருவாக்கிய உடலில் உள்ள அந்த அணுக்கள் இந்த கடம்பை அந்த விஷத்தின் தன்மை இதில் சேர்ந்த பின் எப்படி குழவி ஒரு புழுவை கொட்டிய பின் அந்த உணர்வின் தன்மை கொண்டு குழவியாக மாறுகின்றதோ, இதே போல அந்த விஷத்தின் தன்மை கொண்ட உணர்வுகள் இந்த உடல் முழுதும் படிந்தால், இந்த உயிர் வெளியே சென்றால் இந்த உடல் உள்ள அணுக்கள் அனைத்தும் இது தேனீகளாக மாறும். அந்த அணுக்களின் தன்மை வெளிப்படுகின்றது. அந்த அணுவின் விஷத்தன்மை கொண்டு தாக்கப்படும் போது இந்த உயிர் வந்த பின் விஷத்தின் தன்மை கொண்ட இதை காட்டிலும் விஷம் கொண்ட நிலைக்கு கடும் வண்டாக மாற ஆரம்பித்து விடுகின்றது. ஆக தேனீ கொட்டிய உணர்வுகள் எப்படி தேன் கூட்டுகளில் புழுக்கள் போன்று ஆகி அதன் உணர்வின் தன்மை கொண்டு தேனீயாக மாறுகின்றதோ, இந்த உடலில் இந்த அணுக்கள் விஷத்தன்மை பாய்ஞ்ச பின் அந்த உணர்வுக்கொப்ப புலியின் உடலை உருவாக்கிய இது நிலைகள் இப்படி மாறும். ஏனென்றால் இது முதல் அனுபவ ரீதியிலேயே காடு மேடெல்லாம் அலைய வைத்து இயற்கை நிலைகள் ஒன்றின் ஒன்று சந்திரிப்பு வரும்போது எவ்வாறு மாறுகின்றது, எவ்வலைகள் உருமாறுகின்றது என்பதனை காட்டினார். ஆகவே இன்று விஞ்ஞான உலகில் நாம் வாழுகின்றோம், கடும் வேதனைகளை நுகர்கின்றோம். ஒவ்வொரு நிமிடமும் மனிதன் எப்படி வாழ முடியும் என்ற நிலையை சிந்திக்கும் தன்மை வருகின்றது. ஓஹோ, ஒரு ஒரு நாட்டுக்கும் நாடும் போர் செய்யும் முறைகளும் அணுகுண்டை கையில ஏந்தி எப்போது வெடிக்கும், எதன் நிலை பெறும் என்ற நிலையும், என்ற பரிசித்து பார்த்த கதிர் இயக்கங்கள் புவியில் படர்ந்தும் பரவியும் அது காற்று மண்டலத்துடன் கலந்த பின் அந்த உணர்வின் தன்மை நாம் நுகர்ந்த பின் நமக்குள் அறியாத கடும் விஷத்தன்மை கொண்டு அணுக்கள் வளர்வதும், நமக்கு சிந்திக்கும் தன்மை இழந்து திடீரென்று உணர்ச்சி வசப்படும் அணுக்களாக மாறுவதும், இதே போல புவியின் மாற்றங்கள் ஆய்கொண்டே உள்ளது. இதை அனைத்தும் நாம் புழுவிலிருந்து மனிதனாக வந்த பின் இந்த உயிர் எத்தனையோ கோடி சரீரங்களை கடந்து இன்று நம்மை மனிதனாக உருவாக்கியுள்ளது. ஆகவே தீமைகளை கடந்து தீமைகளை நீக்கிடும் அருள் சக்தியாக மனித உடல் பெற்ற பின் இந்த மனித உடல் உள்ளதை கார்த்திகேயா என்றும், ஒன்று தீமை என்று தெரிந்தால் தனக்குள் புகாது தடுக்கும் சேனாதிபதி என்றும் நம் உடலில் உணர்வு, அதை நாம் பராமரிக்க வேண்டும். சேனாதிபதியாக இருக்கும்போது நாம் பிரிதொன்றில் மயங்கிவிட்டால் உணர்வின் தன்மை இங்கே தீமை என்ற உணர்வு வந்துவிடும். ஆக சேனாதிபதி என்று நிலை கொண்டாலும் பிரம்மாவை சிறப்பிடித்தான் என்று காரணப்பேர் வைக்கின்றார் ஆறாவது சக்தி. ஆக மனிதன் அளவில் ஆக உணர்வின் அணுக்களை ஒளியின் உணர்வாக மாற்றி உயிருடன் ஒன்று ஒளியின் சரீரமாக இன்று துருவ நட்சத்திரமாக வாழ்ந்தும் வளர்ந்து கொண்டும் இருக்கின்றனர். அகசின் வாழ்வின் நஞ்சினை வென்று நஞ்சினை வென்றிடும் உணர்வினை கூட்டி அதன் வழிகொண்டு துருவனாகி துருவ மகரிஷியாகின்றான். தன் மனைவி தன்னுடன் திருமணம் செய்யும் போது தான் பெற்ற அந்த சக்தி அனைத்தும் மனைவி பெற வேண்டும் என்றும், கணவனால் பெற்ற சக்தி அனைத்தும் தன் கணவர் உயர்ந்த நிலைகள் பெற வேண்டும் என்றும் இரு உணர்வும் ஒன்றிய உணர்வு கொண்டு வாழ்க்கையில் சாவித்திரி போன்று இருமணம் ஒன்றாகி இரு உயிரும் ஒன்றென இணைந்து இரு உணர்வும் ஒன்றென இணைந்து ஆக அருவொளி என்ற உணர்வினை தனக்குள் சீட்டி தீமை என்ற நிலைகள் அகற்றி பேரொளி என்ற உணர்வினை உருவாக்கி எதை கூர்மையாக எண்ணினரோ அதன் வழி இன்று கூர்மை அவதாரமாக ஆக இன்றும் துருவ நட்சத்திரமாக நஞ்சினை ஒளியாக மாற்றும் உணர்வின் நிலையாக இரு உயிரும் ஒன்றென இணைந்து ஆணும் பெண்ணும் கணவனும் மனைவியும் இருமணம் ஒன்றென இணைந்து ஒளியின் சரீரமாக வாழ்ந்து கொண்டுள்ளார். அவர்கள் பகமை உணர்வை மாற்றியவர்கள். அதனின்று வரும் உணர்வினை சூரியன் காந்தப்புற உணர்வை கவர்ந்து வருகின்றது. நாம் வேதனைப்படும் நோய் வெளி நோயாக வெளிப்படும் உணர்வை வெளிவருகின்றது. அவரை உற்று பார்த்து நாம் நுகர்ந்தவென்றால் அந்த நோயின் தன்மை வருகின்றது. கோபிப்பன் உணர்வை நாம் பார்க்கப்படும் போது அந்த உணர்வை அறிந்து உதவி செய்தாலும் அந்த கோபத்தின் உணர்வுகள் நமக்குள் வருகின்றது. இப்படி இந்த உணர்வு நாம் எண்ணும் போது நமக்குள் அந்த நிலை உருவாக்குகின்றது. இதையெல்லாம் அடக்கிய வல்லமை பெற்றவன் அகஸ்தியன் துருவனாகி துருவ நட்சத்திரமானது. இவை அனைத்தும் மாற்றியமைக்கும் திறன் கொண்ட நிலையில் இந்த பல கோடி சரீரங்களை கடந்து மனிதனான பின் இந்த பகமை உணர்ச்சிகள் மாற்றி உணர்வினை ஒளியாக மாற்றி ஒளியின் சரீரமாக திகழ்ந்து கொண்டிருப்பவனும் அதன் வழியில் சீராக எண்ணி ஏங்கி அதன் வழியில் சென்றவர்கள் அனைத்தும் இன்றும் துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் சப்தரிஷி மண்டலங்களாக வாழ்ந்தும் வளர்ந்து கொண்டுள்ளார். ஆறாவது அறிவு ஏழாவது நிலை. இன்று சூரியன் உருவான பின் அதன் ஈர்ப்பு வட்டத்தில் நட்சத்திரங்களும் கோள்களும் வளர்கின்றது. ஆகவே சூரியனும் வளர்கின்றது. அதுபோல தன் ஈர்ப்பின் வட்டத்தில் தான் வலுகொண்ட பின்னணி வேண்டும் என்றும் இந்த உணர்வின் வளர்ந்த பெண் சப்தரிஷி மண்டலங்கள் துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் இருக்கும்போது இந்த உணர்வின் துணை கொண்டு சூரிய அந்த துருவ நட்சத்திரம் வளர்வதும், ஆக தான் ஈர்க்கும் வலிமை அதிகரித்து ஒளியின் தன்மை உருவாக்குவதும், அதன் வழியே தன் தொடர் கொண்ட சப்தரிஷி மண்டலங்கள் அமைந்த இந்த மனிதன் அங்கே சென்ற பின் அவன் வழி சென்ற பின் சப்தரிஷி மண்டலங்களாக இயக்கக்கூடிய நிலைகளில் இன்று பிறவியில்லா நிலைகள் அடைகின்றன. இப்போது நமது குருநாதர் காட்டிய அறுவழியில் நமது சூரியனுக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் தான் பிற மண்டலங்களிலிருந்து பல சக்திகளை எடுக்கின்றது. ஆனால் அதே சமயத்தில் இந்த சூரியன் பல நிலைகளிலிருந்து எடுத்து வரும் நிலையினை இன்று கார்த்திகை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் போன்ற இது போன்ற ரெண்டு மூ ரெண்டு நட்சத்திரம் சூரியனைப் போல சூரிய குடும்பமாக மாற்றும் நிலை வந்தது. சூரியனுக்கு எப்படி கோள்களும் நட்சத்திரங்கள் அமைகின்றதோ இதே போல அமைப்பின் தன்மை வளர்ந்து சூரியனை விட்டு அகன்று செல்லும் நிலையும் சூரியனுக்கு வரும் உணர்வினை அது கவரும் தன்மை வந்து இப்படி பல நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் பலவை மாறிக்கொண்டே வருகின்றது. இது சிலவை மாறிவிட்டால் நாம் சூரியனுக்கு கிடைக்கும் உணவே கிடைக்காது. ஏனென்றால் அதன் சூரியன் வளர்ச்சி வரும்போது தனக்குள் வளர்த்து கொண்ட நிலையில் இந்த சூரிய குடும்பத்திலிருந்து வருவதை அதை எடுப்பதும் மற்ற சூரிய குடும்பத்தில் வருவதை அதை கவர்ந்து அதன் நிலை கொண்டு சூரிய குடும்பங்கள் பிரிகின்றன. நாம் ஒரு குடும்பமான பின் முதியோர்கள் மடிகின்றனர். இதே போல சூரிய குடும்பம் உருவான பின் இந்த பிரபஞ்சத்தில் மற்றது இதே போல ஒரு பிரபஞ்சமாக மாறிவிட்டால் இதை உருவாக்கின்ற சூரியன் செயலிழக்கின்றது, இதுவும் கரைகின்றது. இதுதான் நமது சூரிய குடும்பம் கலைந்தால் இதன் சுழற்சி வட்டம் கரையும் போது இது பெரும் அபாயமான இடம் என்று. இப்போ நீர்நிலை ஆற்றங்கரையில் போகும்போது அந்த நீரின் தன்மை சென்று அந்த உணர்வின் ஆவின் தன்மை வந்து அது மேலே எடுத்துச் செல்லும். நாம் ஆற்றிலே சென்றால் நான் சமமாக தெரியும். அந்த இடத்துல இறங்கினா கிடுகிடுகிடுன்னு உள்ளுக்கு ஓடிப்போம். இதே போலதான் இந்த உணர்வின் சுழல் நிலை என்ற நிலையில் நீரின் சுழற்சியாகி இந்த உணர்வின் தன்மை கேஸ் ஃபார்ம் ஆகி அது தனக்குள் இழுக்கும் சக்தி உண்டு. ஆனால் இந்த சுழல் நிலை ஒவ்வொரு இடத்திலும் வித்தியாசமாக மாறும். இன்று இந்த நிலையில் இருக்கிறது என்றால் ஆற்றுகளில் இன்னொரு பக்கம் இருக்கும். ஆறுகளில் நாம் பெரிய ஆறுகளில் இறங்க வேண்டும் என்றால் சிந்தித்தே இறங்க வேண்டும். இல்லை என்றால் ஒரு பகுதிக்கு ஒரு பகுதி அழுத்தமாகும் போது சுழற்சியான நிலைகள் வந்து உள்ளே இழுத்துண்டு மனிதன் எங்கே போனான் என்று காண முடியாது. பார்க்கிறோம், காவேரி கரைகள் பல பேர் சென்றனர். ஆகவே இதை போல பல நிலைகள் உருவாக்குவது போல இந்த பிரபஞ்சத்தில் இதே போல எத்தனையோ சூரியன்கள் அழிந்துள்ளது. இதே போல அந்த சுழற்சியின் வட்டத்தில் இந்த சுழன்று வரப்படும் போது அதன் இருப்புக்கு நேராக சிக்கினால் அதை கவர்ந்து கொண்டால் இது கரைத்துவிடும். ஆக கரைத்து ஆவியாக மாற்றிவிடும். ஆவின் தன்மை வெளிப்படும் போது அது கவர்ந்த கோள்களும் மற்ற மண்டலங்களும் இது ஜீவிக்கின்றது. இது உலக மாற்றம். இதே போல நாம் அடைந்தால் இந்த உணர்வின் சத்து மற்ற தாவர இனங்களுக்கு வளர்கின்றது. அந்த உணர்வின் சத்து தன் உயிருடன் தன்னை ஒன்றுகின்றது. இப்படி பல மாற்றங்கள் மாறிக்கொண்டே இருக்கும் இவ்வேளையில் மனிதன் பிறந்த பின் மனிதனான பின் முழுமையடைந்த துருவ நட்சத்திரத்தின் ஆற்றலை நமக்குள் ஈர்த்து நமக்குள் உருவாக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ ஒரு நோயாளி என்ற நிலையை பார்த்தால் அவன் உணர்வு நமக்குள் வந்தால் அந்த நோயை உருவாக்கும் அணுவாக ஓம் நமச்சிவாய என்று நம் உடலாக மாற்றுகின்றோம். ஆக அந்த நோயை உருவாக்கும் வினையாக ஒரு வித்தாக நம் உடல் தான் விநாயகா என்று காரணப்பெற வைத்து தெளிவாக்குகின்றனர். ஆக அந்த நோயின் வித்தை மாற்ற அடுத்த நிமிடம் ஈஸ்வரா என்று துருவ மகிழ்ச்சியின் அருள் சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் அந்த பேரருளும் பேரொழியும் நான் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கிவிட்டு அந்த உணர்வின் கண்ணின் நினைவை அங்கே செலுத்தி துருவ நட்சத்திரப்பால் அது எங்கிருந்தாலும் நினைவினை விண்ணை நோக்கி ஏகி அந்த உணர்வின் சத்து ஆற்றல் நாம் பெற வேண்டும் என்று மீண்டும் கண்ணின் மூடி என் இரத்த நாணங்கள் கலக்க வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் இவ்வாறு என் உடல் முழுதும் படர வேண்டும் என்று நினைவினை உடலுக்குள் செலுத்த வேண்டும். இரத்த நாணங்கள் கலக்க வேண்டும், என் உடல் உள்ள ஜீவான்மா ஜீவாணுக்கள் பெற வேண்டும் என்று இந்த உணர்வினை உடலுக்குள் நாம் நினைவினை பாய்ச்சுதல் வேண்டும். கண்ணன் கருவிலே இருக்கும் குழந்தைக்கு உபதேசம். இந்த கண்கள் நாம் கண்ணின் நினைவை உயிருடன் ஒன்றி இந்த நினைவின் வலுவையை துருவ நட்சத்திரத்தின் பால் செலுத்தி அதனின்று வரும் உணர்வினை இதன் வழி நுகர்ந்து அது பெற வேண்டும் என்று வலுவை கூட்டி கண்ணை மூடி நினைவினை இரத்த நாணங்களில் பெற வேண்டும் என்று செலுத்தி நம் உடல் முழுதும் பரவச் செய்ய வேண்டும் என்ற இயக்கத்தை ஊட்டி நம் உடல் உள்ள ஜீவ அணுக்களும் ஜீவ ஆன்மாக்களும் பெற வேண்டும் என்ற உணர்ச்சியை ஊட்டுதல் வேண்டும். ஆக நாம் ஒரு நோயாளியின் உணர்வை நுகர்ந்தால் இது உள் இரத்த நாணங்கள் கலந்து சென்றாலும் இங்கே கிட்னிக்கு இந்த விஷத்தின் தன்மை பலவீனமாகும். கிட்னிக்கு உருவாக்கிய அந்த அணுக்கள் இது வலுப்பெறும் போது இதனை சுத்தகரித்து விடும். அதே சமயத்தில் இந்த இரத்த நாணங்கள் வரும்போதும் இந்த உணர்வின் தன்மை இடைமறித்து அதில் இந்த உணர்வின் கண் நினைவு கொண்டு இடைமறித்து வலுகூட்டினால் இரத்தங்களில் வரும்போது இதுமேல் பாய்ச்சாதபடி இது அதனுடைய வலுவை இழக்கச் செய்யும். ஆக இன்று நாம் இன்று ஒரு கரும்பு சாத்தை அதை எடுத்து புழிந்து வரப்படும் போது இடைமறித்து இந்த பொட்டாசியம் என்ற நிலை நீராக போகும்போது அது வெப்பமாகின்றது.
வெப்பமாகும் போது அந்த ஜூடின் தன்மை கலந்து இதில் பொட்டாசியத்தின் அளவு கலக்கின்றனர். மூன்றாவது சருத்தம் செல்லும் போது இது கலந்த பின் நடுமையம் இருப்பதை கலப்பனர். இது கலக்கப்படும் போது இயற்கை இந்த அழுக்கனை நீக்குகின்றது. அதற்கப்புறம் தெளிந்த நிலைகள் கொண்டு பாவாக ஓடுகின்றது. இதன் அடுத்தடுத்து வெப்ப நிலைகள் பெறுகின்றது. பாவின் நிலைகள் படர்கின்றது. அங்கே பாய் போல் செல்லுகின்றது. அடுத்து அங்கு இருக்கக்கூடிய யந்திரம் அதை அடிக்கிறது. அடித்த நிலைகள் கொண்டு அது சிறு தூள்களாக படர்கின்றது. படர்ந்த நிலையில் சல்லடை வருகின்றது. ச சன்னமாக இருப்பது முதலிலே சென்று விடுகின்றது. அதை காட்டிலும் அதை நகர்ந்து செல்லப்படும் போது பெரிதாக ஒழுகின்றது. ஆகவே இதன்படி இப்படி அதை காட்டிலும் பெரிதாக உள்ளது அதுக்கு அடுத்து ஒழுகின்றது. இப்படி விஞ்ஞான அறிவு கொண்டு அதை சீர்படுத்துகின்றான். இதை போலதான் நாம் கண்ணின் நினைவினை இது நாம் இரத்த நாணங்களில் வரும்போது நம் உடல் உள்ள அணுக்கள் அது பருகிடாது விஷத்தை வென்றிடும் எதிர்நிலை கொடுக்கும் போது இந்த நவ மனிதனை வளைத்த நல்ல குணங்களும் இது அருஞான உணர்வை பெறும்போது இந்த உணர்வின் உணர்ச்சியால் தீமை புகாது, அதை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இது மனிதன் ஒருவன் தான் இந்த சிந்தனையில் செய்ய முடியும். ஆக மற்ற உயிரினங்களோ அந்த தன்னை காட்டும் வலு கொண்டதை நுகர்ந்தால் அந்த வலுவின் தன்மை நுகர்கின்றது, உடல்களிலே செல்லுகின்றது, நல்ல அணுக்களை அந்த வலுவின் தன்மை கூடுகின்றது. ஆக அது வலு பெற்ற பின் இந்த உடலை விட்டு சென்ற பின் உதாரணமாக இந்த அது எதன் உடலை வலு பெற்றதோ அது உடலுக்குள் சென்று அதன் உணர்வு கவர்கின்றது. மான் புலியை பார்க்கும்போது அந்த உணர்வானால் அதன் நிலைக்கு செல்கின்றது. எலி பூனையை பார்த்து அந்த உணர்வு வலுவானால் அதன் உணர்வு கொண்டு உடலை விட்டு சென்ற பின் எலி பூனை ஆகின்றது. இப்படித்தான் பல கோடி தீமைகளிலிருந்து நாம் விடுபட்டு வந்தோம் என்பதனை நாம் அறிந்தல் வேண்டும். ஆக ஆறாவது அறிவு கொண்டு பல உணர்வு கொண்ட பின் மனிதன் வரும்போது ஞானவான். ஆக ஆறாவது அறிவு முருகன் ஞானத்தை பெற்றவன் என்று இந்த அறிவின் தன்மை அகண்ட அண்டத்தின் நிலை நமது பிரபஞ்சம் நுகர்ந்து பிரபஞ்சத்தில் வரும் நிலையை நமது பூமி கவர்ந்து பூமிக்குள் வந்த உயிரணு இவை விளைந்த உணர்வினை தனக்குள் வழித்து ஆக உணர்வின் அருள் வழியாக அது விளைகின்றது என்ற உண்மையினை நாம் உணர்ந்து கொண்ட பின் இது மனிதனால் தான் அறிகின்றோம். அது விஞ்ஞான அறிவுகொண்டு இதை மாற்றுகின்றான். மெஞ்ஞான அறிவுகொண்டு நாம் மனித உடல் வரும் பாமைகளை மாற்ற வேண்டும். விஞ்ஞான அறிவால் கரும்பு சாற்றில் உள்ள அழுக்கை போக்குகின்றான். அதே சமயத்தில் அந்த பொட்டாசியம் எதிலே கரும்பு சாற்றில் இடக்கூடிய இந்த பொட்டாசியம் அது ஒரு துளி எடுத்து போட்டால் போதும். நீங்கள் இருக்கக்கூடிய தண்ணீர் முக்கினால் ஒரு துணி முக்கினால் இதில் உள்ள எண்ணெய் சத்தெல்லாம் போயிடும். அடுத்த ரெண்டு நாளில் பார்த்தோம்னா துணி அப்படி புசு புசுன்னு போயிடும்.
ஆக இதனில் கலந்தாலும் இதை நீக்கினாலும் அந்த சர்க்கரையில் உள்ள உணர்வுகள் நமக்குள் சென்ற பின் குடல்களில் அதிகமான வித்தியாசங்கள் ஏற்படும் தன்மை வருகின்றது. அதன் உணர்ச்சிகள் சேர்க்கப்படும் போது மற்ற உணர்வுகளை மாய்த்து எப்படி சர்க்கரை என்ற உணர்வு உருவாக்குகின்றதோ இதே போல இன்சுலின் என்ற உணர்வின் வலுவை இழத்த பின் இந்த சர்க்கரை என்ற சத்துகள் அதிகரிக்கும். ஆக நாம் வெல்லம் என்ற நிலையில் இதை போடாது இருந்தால் அதை சாப்பிட்டால் நமக்கு தொல்லை இல்லை. ஆனால் அது சுவை இருக்காது. சுவைக்காக விஞ்ஞானியின் தன்மை கொண்டு வருகின்றோம், இதை செயல்படுத்தி. இதை போலதான் மற்ற நிலைகள் இருக்கும் சாறுகளை பிழிந்து ஆக இதை போல எத்தனையோ வகைகளில் செயல்படுகின்றான் விஞ்ஞானி. ஆகவே நமது வாழ்க்கையில் மனிதன் சுவைக்காகவும் மனிதன் உணர்ச்சியை தோன்றும் மகிழச் செய்யும் பல டிவி போன்ற நிலைகளை நாம் கண்ணுற்று பார்க்கும்போது நல்லாதான் இருக்கின்றது. அதன் உணர்வு உற்று பார்க்கும்போது உணர்வின் தன்மை வருகின்றது. மகிழ்ச்சியாக இருக்க அது அந்த காவியங்களை படைக்கின்றனர், கதைகளை எழுதுகின்றனர், நாவல்களை எழுதுகின்றனர். தவறு செய்யும் உணர்வுகளிலிருந்து தப்பிக்கிறது என்றதை ஊட்டுகின்றனர். ஆனால் தவறு செய்ய உணர்வு கொண்டவன் ஆக தனக்குள் சந்தர்ப்பத்தால் வாழ வேண்டும் என்றால் அந்த நாவல்கள் படித்தவன் மனதை பதிவு செய்து கொண்ட பின் அந்த நாவல் வழிப்படி பிறரை ஏமாற்றுவதும் அது எவ்வழியில் கொலைகள் செய்வதும் பணத்தை எடுப்பதென்றும் மனிதன் இவை சிந்தனை கொண்டு ஒரு தீயவன் எப்படி தப்பிக்கிறான் என்று வழிகாட்டுகின்றான். அதன் வழி படமும் ஆக்குகின்றான். இதன் வழி படித்தவர்கள் இந்த உணர்வு வலுவாகி தன்னை காக்கும் உணரும் போது தீமை செய்து மற்றவர்களை பழிவாங்கும் நிலைகள் கொண்டு அவர்களை இழிவு நிலை படுத்தவும் அவர்கள் கொலை செய்யவும் இரக்கமற்ற நிலைகள் செயல்படும் உணர்வே இங்கே விளைகின்றது. விளைந்த உணர்வு எதுவோ அந்த அணுக்களாக விளைகின்றது. விளைந்த உணர்வு அந்த உணர்ச்சி உண்டும் போது அது உயிருடன் உராய்ந்த அந்த உணர்வின் எண்ணங்கள் வருகின்றது. அதன் உணர்ச்சிகள் தோன்றி நாம் தவறு செய்வதாக மாற்றினோம். பெரும்பகுதி என்று எடுத்துக்கொண்டால் நாவல்கள், கதைகள், அதன் சூட்சம செயல்கள் செயல்படும் காவிய தொகுப்பு இல்லாத வீடே இல்லை என்று கூட சொல்லலாம். அதை படிப்பவருடைய உணர்வுகளும் சில சாணக்கியமாக பேசுவர். தவறின் நிலைகள் இருந்தாலும் தவறிலிருந்து மீளும் தன்மை ஆக எதிர்நிலை சொல்லும் நிலைதான். தவறென்று சுட்டி காட்டினால் அந்த தவறை நாம் தெரிந்து வாழ வேண்டும். நாம் தவறு நம்மை இயக்குகின்றது, நம் சொல்லில் தவறு வந்ததென்றும் அந்த சிந்திக்கும் தன்மையை இழந்து விடுகின்றோம். இதை போன்று நமக்குள் எத்தனையோ வகை நிலைகள் மனிதனான பின் ஆக அனைத்தும் அறிந்தாலும் ஆக அதன் வழிகள் என்று திரிபுரை என்ற நிலையை வளர்கின்றது. மனிதன் அருள்வழி என்ற ஒளியின் தன்மை பெறும் தகுதி பெற்ற இச்சரீரத்தில் ஆக அருள்ஒளி பெற்ற உணர்வை நாம் சேர்த்தால் இந்த உணர்வின் ஒளியின் தன்மை நமக்குள் பெறுகின்றது. இதை பெற தவறினால் நமக்குள் ஒன்று சேர்ந்து வாழும் இந்த நல்ல குணங்கள் உருவாக்கும் நிலையும் நம் உடலுக்குள்ளே போர் செய்கின்றது. ஆனால் நல்ல குணங்கள் மடிகின்றது. ஆக தீய வினைகள் விளைகின்றது. அதன் வழி நாம் துன்பப்படுகின்றோம். ஆக செல்வம் எதுவாக இருந்தாலும் அதை அனுபவிக்க முடியாது போகின்றோம். செல்வத்தின்பால் ஆசைப்படுகின்றோம். ஆனால் செல்வம் வந்தாலும் ஞானம் வேண்டும். அது ஞானத்தின் வழி செயல்பட்டால் அது பகமை இல்லாத நிலை வரும். ஆக இந்த வாழ்க்கையில் நாம் எதனை எண்ணி அதிகமாக சுவாசிக்கின்றோமோ நந்தீஸ்வரன் சிவனுக்கு கணக்கு பிள்ளை என்று தெளிவாக கூறுகின்றது இந்த சாஸ்திரம். ஆகவே நமது வாழ்க்கையில் நஞ்சினரென்று பிறவியில்லா நிலையில் கொண்டு கணவனும் மனைவியும் இருவனும் ஒன்றென இணைந்து, இருவுணர்வும் ஒன்றென இணைந்து, இருவுயிரும் ஒன்றென இணைந்து விண்ணினை நோக்கி அருள் உணர்வினை ஒளியாக்கி மாற்றி எதை எல்லையாக வைத்து குறிவைத்து இயங்கினானோ நம் பூமிக்கு வரும் உணர்வினை நேரடியாக தனக்குள் மாற்றி அமைக்கும் சக்தி பெற்றான். அதனை உருவாக்கும் ஆற்றலையும் பெற்றான். அதை நாம் பெறச் செய்வதற்கே இப்போது உங்களுக்கு துருவியம். ஆக அருள்ஒளி பெற்றான். அவனுள் விளைய செய்தான் துருவ நட்சத்திரமாயிருக்கின்றான். இருளை அகற்றிடும், இருளை மாற்றி அமைத்திடும் ஒளியின் நிலையை உருவரச் செய்யும் அருள் ஆற்றலை இன்று துருவ நட்சத்திரமாக இருக்கின்றது. அதனை நாம் பருக இந்த உணர்வை நாம் சிக்கலின் நிலைகளை உணர்ந்தோம். சிக்கலை நீக்கிடும் அருள் சக்தி நாம் இயங்கி தியானி. இந்த வாழ்க்கையில் வரும் இடையூறுகளை தடை, நம்முடைய நல்ல குணங்களை தடைப்படுத்துவதும் நல்ல செயல்களை தடைப்படுத்துவதும் சந்தர்ப்பத்தால் நுகர்ந்த உணர்வின் தன்மையை நாம் நல்லது செய்ய வேண்டும் என்றால் முடியாத நிலையை தடைப்படுத்துகின்றது நம்முள் நின்று. ஆக நமக்குள் இவ்வாறு பல நிலையை கொண்டு நம் உடலுக்குள்ளே எதிரி இருக்கும்போது ஆக நமக்குள் வரும் இடைஞ்சலை பார்த்தவன் எனக்கு யாரோ த இது செய்கின்றனர், செய்வனை செய்கின்றனர், அதனால் எனக்கு வருகிறது என்று இப்படி நாம் அறியாமலேயே பிறருடைய உணர்வுகளை பகமையாக்கி பரம பகமை உணர்வை நமக்குள் வளர்த்து பகமை நம்ம உடலுக்குள் பகமையாரும் அணுக்களை உருவாக்கி நமக்குள் கடும் நோய் என்று உருவாக்கி மனித சிந்தனை என்று இழக்கச் செய்து மனிதன் அல்லாத உருவை உருவாக்கும் நிலையை வருகின்றது. இதிலிருந்து நாம் மீள்தல் வேண்டும் என்பதற்குத்தான் நந்தீஸ்வரன் சிவனுக்கு கணக்கு பிள்ளை. நாம் எதையெல்லாம் சுவாசித்தோமோ அதன் கணக்கின் பிறகும் இந்த மனிதன் வாழ்க்கை கடைசி வாழ்க்கையும் இந்த உடலை விட்டு நாம் சென்ற பின் இந்த உடல் சேர்த்து கொண்ட அந்த உணர்வுக்கொப்ப நமது உயிர் இந்த உணர்வுக்கொப்ப உடலை மாற்றுகின்றது. இந்த தீய உணர்வுகொண்ட உடலை மடியச் செய்கின்றது. இந்த உணர்வின் தன்மை புதிதாக மாற்றுகின்றது. ஆக செடியாகி வித்தான பின் மீண்டும் வித்தின் தன்மை நுகர்ந்தறிந்து அதன் நிலை வளர்கின்றது. அதனை மனிதன் விஞ்ஞான அறிவு கொண்டு பல ரசாயனங்களை கலந்த பின் அந்த உணர்வுக்கொப்ப மாற்றி இதன் உருவங்களும் மாறுகின்றது. இதை போன்ற நிலைகள் நாம் இயற்கையை தெரிந்து கொண்ட பின் நமது வாழ்க்கையில் இனி எங்கே செல்ல வேண்டும், நமது எல்லை எதுவாக இருக்க வேண்டும் என்று சற்று சிந்தித்து நம் வாழ்க்கையை சீராக மனித உடலை ஆறாவது அறிவை சீராக பயன்படுத்தி அருளொளி என்ற நிலையை பேரொருள் என்ற நிலையை நமக்குள் பெருகி பிறவியெல்லாம் நிலைகள் அடையச் செய்ய குரு காட்டிய வழியில் அருஞானிகள் பெற்ற அருள் ஒளியாக உருவாக்கிய துருவ நட்சத்திரத்தின் பேரொருளை ஏங்கி பெறுவோம். நம் இரத்த நாணங்களில் கலக்கச் செய்வோம். நம் உடல் உள்ள உணர்வுகளுக்கு அணுக்களுக்கு அரு உணர்வின் உணர்வை உணர்த்துவோம். அதை உணர்வின் தன்மை வளர்ப்போம். அதற்காக நாம் இப்போது தியானிப்போம்.